மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
நான் தான் அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன மதுரை ஏஜென்ட், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி. என்ன இன்னைக்கு மேடையிலே வச்சு ஜி ரெண்டாவது ஜி ஏதோ கண்டிச்சிட்டாராமே?
அதெல்லாம் அப்ப எப்படி இருக்கதான் செய்யும். அவங்க என்ன சாப்பிட்டியா, ஒழுங்கா சாப்பிட்டீங்களா இல்லையா, வெயில் காலமா இருக்கு, இதா இருங்க, மழை காலமா இருக்கு, இதை பார்த்து போங்க அப்படி கூட நார்மலா கூட பேசிக்கலாம். இல்லை கட்சி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா, தேர்தல் தோல்வின்னு சொல்லிட்டு தோண்டு போயிடாதீங்க, எல்லாம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, நல்லா இது பண்ணுங்கன்னு கூட சொல்லிருக்கலாம். அது நம்ம எதுக்கு தேவை? அவங்க கட்சிக்குள்ள அவங்க சீனியர் ஜூனியர் அவங்கள பேசிக்கிறாங்க. அவங்க ஸ்டேட் பிரசிடண்டா இருக்கும்போது அவர் நேஷனல் பிரசிடென்ட். ஸோ அவங்கள வந்து கவர்னர் ஆக்கினதும் அவங்களே தான். ஸோ அதனால அவங்க இது பண்ணுவாங்க. அதெல்லாம் உரிமையில அவங்க பார்ட்டிக்குள்ள எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு வேணாம். நம்ம மெயின் விஷயத்துக்கே நம்ம வருவோம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் கட்டமாக என்ன வருதுன்னா, அப்செட்டில் இருக்கிறார்கள் சிறுத்தைகள்.
சிறுத்தைகள் அப்செட்ல இருக்காங்களா?
எஸ், சிறுத்தை கட்சிக்காரர்கள் வந்து மிகவும் அப்செட்ல இருக்காங்க. நாங்கெல்லாம் வந்து எங்க அண்ணனுக்காக தான் அமைதியா இருக்கோம், கூட்டணியில் இருக்கோன்ற ஒரே இதுக்காக தான் சூரிய கட்சியை பொறுத்துட்டு இருக்கோம். அவங்க வந்து நாங்க மாநில கட்சி அந்தஸ்து வாங்கினதுக்கு அப்புறமும் ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கலையே அப்படின்ட்டு சிறுத்தைகள்லாம் ரொம்ப வந்து அப்செட்ல இருக்காங்க. என்னங்க இது, நாங்க கஷ்டப்பட்டு மாநில கட்சி அந்தஸ்து வாங்கியிருக்கோங்க, எல்லா பெரிய பெரிய கட்சியெல்லாம் வந்து இருந்தாங்க, அந்த கட்சியெல்லாம் வந்துட்டு நாங்க இப்போ வந்திருக்கோங்க, எங்களுக்கு ஒரு வாழ்த்து போட்டாங்களாங்க, ஒரு வாழ்த்துக்கள் சொன்னீங்களாங்கன்னா அப்படின்ட்டு தளபதி சொன்ன மாதிரி தளபதியே சொல்லிட்டாரு, ஒரு வார்த்தை இந்த தளபதி சொல்லியேங்க அப்படின்னு சொல்லிட்டு முதன்மையானவரை பத்தி கேள்வி எழுப்புறாங்க, சூரிய கட்சியை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க சிறுத்தைகள்.
சாரி, கவனிக்கல வாட்ச்மேன்.
எது வாட்ச்மேனா?
நீங்க அந்த தளபதி இந்த தளபதியும் கம்பேர் பண்றத பார்த்தா ஏதோ ஒரு முடிச்சிருக்கும் போல இருக்கே.
முடிச்சு இல்லாமையா? பாலிடிக்ஸ்னாலே முடிச்சு தானே, முடிச்சுனாலே பாலிடிக்ஸ் தானே, ஆடாடாடா ஆடாடாடா அப்படின்ட்டு நானும் வந்து டிஆர் மாதிரி பேசலாம். என்ன அப்படின்னா, மிக மிக முக்கியமான விஷயமாக இருப்பது நம்ம ஏற்கனவே சொன்ன கணக்கு தான். தளபதியின் கணக்கில், தளபதியின் ஸ்கெட்சில் முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வெர்ஷனாக இருப்பது சிறுத்தை. சிறுத்தை கட்சியை வந்து எப்படியாவது தன் கூட்டணியில கொண்டு வரணும். ஒண்ணு கை கட்சி கூட இல்ல அதிபர் கட்சி தமிழ் கட்சி கூட, இவங்க ரெண்டு பேர் கூட கூட்டணி போகணும், இவங்க இல்லை இவங்க. ஆனா இவங்க கூட எவங்க கூட போனாலும் இவர்கள் நம்முடன் இருக்கணும், நம்ம சிறுத்தை ஐயா இருக்கணும், நம்ம அவர் தான் நம்ம முக்கியம், அவர் எப்படியாவது அலைன்ஸை கொண்டு வந்தே தீரணும்ட்டு தளபதியானவரும் ரொம்ப முயற்சிக்கிறாரு. இந்த இதுலதான் நமக்கு என்ன இது வருதுன்னா, சிறுத்தைகளும் இப்படி அப்செட்டா இருக்காங்களே, அவங்க வந்து அவங்க கட்சிக்கு உரிய மரியாதையை வந்து சூரிய கட்சி தரலன்னு சொல்றாங்களே, உடன்பிறப்புகள் தரலன்னு சொல்றாங்களே,
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இதனால என்ன ஆகும் அப்படின்ட்டு யோசிக்கும் போதுதான் ஒருவேளை நடக்குமோ அப்படின்ட்டு அது மேல நமக்கு வந்து சந்தேகங்கள் வருகிறது. ஸோ நம்ம வந்து சந்தேகங்கள் சந்தேகங்களாகவே இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, ஒருவேளை நடக்கும் செய்யலாம் என விதிகள் இருக்கலாம். ஸோ அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அடுத்த டாபிக்கு போவோம்.
ஆனால் சிறுத்தைகள் வந்து இப்போ என்னன்னா இப்படி அப்செட் ஆனாலும் தோழமை சுட்டிடுவாங்கல்ல கடைசியில்.
தோழமை சுட்டினாலும் இனிமே 2026 இந்த தோழமை சுட்டுறதுல 2 சீட்டு 4 சீட்லாம் பத்தாது. இனிமே வந்து அவங்க மாநில கட்சி ஆயிட்டாங்க, நிறைய எம்பி எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு மாநாடை போட்டு கூட்டத்தை சூரிய கட்சி இலக்கட்சியை விட மாசான கூட்டத்தை காமிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ஸ்ட்ரென்த் இருக்குன்றப்போ இனிமேல் அவங்களுக்கு சீட்டை கிள்ளி கொடுக்க முடியாது, அள்ளி தான் கொடுக்கணும்.
சிந்தாம ஒத்தமாய்.
ஸோ என்னவா இருந்தாலும் அவங்களுக்கு லாபம் தான். இவங்க கூட போனாலும் சரி, அவங்க கூட போனாலும் சரி, இல்லை அவங்க கூட போனாலும் சரி, எங்க போனாலும் இனி அதிக சீட்டுன்றது இவரோட இலக்கு. இதுதான் முதல் நியூஸ். ரெண்டாவது விஷயமா மிக மிக முக்கியமான விஷயமா நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, கரூரில் ஒரு எல்லாரும் ஒரு காடை வச்சுக்கிட்டு இப்படியே போறாங்க. என்னங்க நடக்குது, என்னங்க நடக்குது, என்ன ஆச்சுங்க, எங்களோட பணம் எங்கங்க அப்படின்னு போறாங்க. எங்கடான்னு பார்த்தா கை கட்சி ஆட்களை தேடி போயிட்டு இருக்காங்கோ.
என்ன தம்பி இங்கேயும் ஒரு 20 ரூபா டோக்கனா?
20 ரூபா டோக்கன் இல்ல, இது 1 லட்சம் ரூபாய்க்கான டோக்கனு.
1 கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
1 கோடி.
1 கோடிப்ப.
நீ பார்த்த?
ஆமாப்ப, 1 கோடி.
என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் மட்டும் தேர்தலில் வென்று வந்தால் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி அந்த இருக்கக்கூடியவர்களிடம் பணம் எடுத்து இல்லாதவர்களிடம் கொடுக்கப்படும், கட்டா கட் கட்டா கட் கட்டா கட்டுன்னு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து நம்ம இளவரசர் போராடலாம் பேசிக்கிட்டு போனார்ல. அதன் விளைவாக ஓட்டு போட்டவர்கள்லாம் இப்ப வந்து அந்த ஃபார்ம் வச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. என்ன ஃபார்ம் அப்படின்னு கேட்டோம்னா, கேரண்டி கார்டுன்னு ஒரு கார்டை கொடுத்துருக்காங்க நம்ம கை கதர் தோழர்கள். கை கதர்காரர்கள் என்ன பண்ணிருக்காங்க, சும்மா இல்லாம தேர்தல் பிரச்சாரத்துல அப்படியே கொண்டு போய் கார்டெல்லாம் கொடுத்து மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் பதிவு பெற எண் ஒன்றை அழுத்தவும் ஆச்சு அப்படின்ற மாதிரி எண் ஒன்றையெல்லாம் அழுத்த வேணா, டேரக்டா நேம் ஃபில் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, வயது, இடம், வங்கி கணக்கு அப்படின்ட்டு ஒவ்வொன்றா ஃபில் பண்ணி கொடுங்கட்டாங்கோ.
பக்கத்துல இருக்கிற பையனை அமுக்கவும்.
அதனால என்னாச்சுன்னா எல்லாரும் ஃபில் பண்ணி ரெடியா வச்சு கார்டெல்லாம் வீட்டில் வச்சுட்டு இருக்காங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே பேங்க்குக்கு வாங்க, இல்லை எங்களை தேடி வாங்க அப்படின்னு இருக்காங்க. எல்லா தேர்தல் முடிஞ்சா ஓட்டு போட்டாங்களா, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா எல்லாரும் உங்க எங்கே 1 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டை கொண்டு போய் காமிச்சிட்டு இருக்காங்க. இது எங்க குறிப்பா பார்க்கணும்னா கரூர்ல ரொம்ப வைப்ரண்டா ஓடிட்டு இருக்கு. எங்கெங்க எங்க 1 லட்சம், எங்கெங்க 1 லட்சம்னு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க.
ஐயா, என் கிணத்த காணோம், என் கிணத்த ஐயா, என் கிணற காணோம்.
எங்க 1 லட்சத்துக்காக ஓட்டு போட்டோம், இல்லைன்னா நாங்க இருக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா லோட்டஸ் கட்சிக்காரர்கள், ஏங்க நாங்க தான் சொன்னோமேங்க, அவங்களாம் வாய்ப்பே இல்லைங்க, அவங்க ஆட்சிக்கே வர வாய்ப்பு இல்லைங்க, ஆட்சிக்கு வந்தாலும் தரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படின்ட்டு லோட்டஸ் கட்சிக்காரர்கள்லாம் தனியா வந்து இந்த கார்டை வச்சுக்கிட்டு சொன்னேன் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து கரூர்ல ஒரு மிகப்பெரிய தலைவலியாக வந்து கை கட்சிக்கு வந்துருக்கு. குறிப்பா அக்கா வந்து திருப்பி ஜெயிச்சிருக்காங்க. குறிப்பா அனில்காரரோட சப்போர்ட் இல்லாமையே, சூரிய கட்சியின் சப்போர்ட் இல்லாமையே, எதிர்கட்சியெல்லாம் பிரிந்திருப்பதன் காரணமாகவும் வேற வழி இல்லை, நம்மளாம் வந்து இதுதான் பண்ணணும், இவங்க தான் இருக்கிற ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் அப்படின்றனாலையும் பல காரணிகள் இதனால்தாலையும் ஆன்டி இன்கம்பன்சியும் மீறி சூப்பராக அக்கா வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணமாக இது சொல்லப்படுகிறது. ஸோ ஆனாலும் வந்து இந்த 4 வருஷத்துக்கு இது எப்படி இந்த கேரண்டி கார்டு வச்சு ஓட்டணுமே, இன்னும் 5 வருஷத்துக்கு என்ன பண்றது அப்படின்ட்டு கை கட்சிக்காரர்கள் ஒரு மாதிரி இருக்காங்க. சரி பார்ப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதை பார்க்க மாட்டோமா அப்படின்னு இருக்காங்க.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா?
இதுதான் ரெண்டாவது நியூஸ். கேரண்டி கார்டு இவர்களுக்கு தலைவலி கார்டாக மாறி இருக்கிறது.
இந்தியா ஃபுல்லா இதே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு போலயே.
ஆமா, டெல்லி அங்க இங்கன்னு எல்லா இடத்துலயும் பிரச்சனை வந்திருக்கு. இதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கு. மூணாவது விஷயமா வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு டிஷும் திரைமறைவெல்லாம் இல்லை, நேரடியாவே வந்து சோசியல் மீடியால நடந்திருக்கு. எங்க அப்படின்னா இலைக்கட்சியில தான். இலைக்கட்சியில உட்கட்சி பூசல் வந்து நம்ம பார்த்துருக்கோம். தேர்தல் தோல்விக்கு பிறகு இன்னும் அதிகமாகவே ஆயிட்டு இருக்கு. கொங்கு, இது தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்னு எல்லா இடத்துலையும் மண்டல வாரியாகவும் அடிச்சுக்கிறாங்க, மண்டலத்துக்குள்ளேயும் அடிச்சுக்கிறாங்க. நீதான் காரணம், நீதான் காரணம், நீதான் காரணம் அப்படின்ட்டு மாத்தி மாத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுலதான் நமக்கு வந்து இப்போ அடுத்ததாக ஒன்றும் பட்டவர்த்தனமும் ஓப்பனாக நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இலைக்கட்சியை சேர்ந்த ஒரு IT wing பிரமுகர் வந்து மண்டல லெவலில் ஒரு முக்கிய பொறுப்புல மாநில லெவலில் இருக்கக்கூடியவர். அவர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு முக்கியமான விஷயத்த சாதிச்சிருக்காரு. அதாவது இந்த ரேப் போன்ற விஷயங்கள்லாம் தடுப்பதற்கான ஒரு கருவி போன்ற ஒன்றை தயாரித்திருக்காரு. அதை நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த மாநிலங்களெல்லாம், இந்த லோட்டஸ் கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இதெல்லாம் இந்த ரேப் அதிகமாக இருக்கு, அதனால வந்து இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இது உபயோகரமாக இருக்கும், இதுக்கு எனக்கு கவர்மெண்டோட சப்போர்ட் மட்டும் வேணும் அப்படின்ட்டு ஒரு போஸ்ட் ஆட்டம் மத்திய மாநில அரசுகளை குறிப்பாக டேக் பண்ணி போட்டிருந்தாரு.
ஒரு வேரியேஷன் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு
எப்பா இப்ப சுத்தமா சுத்தாதா?
இதற்கு நிறைய பேர் பாராட்டு போட்டிருந்த நிலைமையில இலைக்கட்சியிலே இன்னொரு மண்டலத்துல ஐடி விங்ல தலைவராக இருக்கக்கூடியவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த போஸ்ட் எடுத்து போட்டு குட் ஒர்க் பிரதர் அப்படின்லாம் போட்டுட்டு கடைசியா வந்துட்டு எங்க டீம் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் இதெல்லாம் பண்ணிருக்கோம், அதனால எங்க டீமுக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் உரிய கவனம் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு போட்டு குட் ஃபார் எஃபர்ட் அப்படின்னு கடைசி என்ன மட்டும் போட்டாரு. என்னது டீமாவா அப்படின்ட்டு எல்லாரும் பார்க்க, அவர் சும்மா இருப்பாரா? மெயினா இதை போட்ட அந்த முக்கியமானவர் இருக்கார்ல, கோவையை அடைமொழியாக பெயரை கொண்டவர், சத்தியமானவர்னு வச்சுக்கோங்களேன், அப்பேற்பட்டவர். இன்னொருத்தர் சத்தியமானவர் தான், ஆனா அவர் ராஜ நடை போடுபவரும் மதுரையை சேர்ந்தவர். இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தோம்னா இந்த கோவையும் அடைமொழியாக பெயர் கொண்டவர் தான் அதை கண்டுபிடிச்சார்ல, அவர் என்ன பண்ணாருன்னா இந்த ட்வீட்டை கோட் பண்ணி போட்டு thanks for your support, உங்க விஷஸ், உங்களோட விஷஸை நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன், ஆனா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுல எங்க பங்கு பிரிக்க வரீங்க? என்ன நான் தனியா கண்டுபிடிச்சது, இதுல எங்க IT wing வந்துச்சு?
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
நான் வந்து எப்பயும் மித்தவங்களோட பாராட்டெல்லாம் பங்கு தேட மாட்டேன், எனக்கானது மட்டும் தான் நான் எனக்கு வச்சுப்பேன். அதே மாதிரி நான் மித்தவங்ககிட்டயும் எதிர்பார்க்கிறேன். இது நான் பண்ணது, நான் சாதிச்சது, எனக்கானது தான். இதில் உங்களுக்கு இதுக்கு சம்மதம் இல்லைன்ட்டு ஓப்பனாகவே ட்வீட் போட்டாரு. இது ட்வீட் போட்ட உடனே என்னாச்சுன்னா சோசியல் மீடியா ஃபுல்லாக என்னங்க இப்படி ஓப்பனாக அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு பேரும் என்னங்க ஓப்பனாக கலாய்ச்சிக்கிறாங்க, என்னங்க இது ஓப்பனாக பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓப்பனாக அப்படி நடந்துருச்சே அப்படின்ட்டு ஒரு பக்கம் எதிர்கட்சிகள், அதாவது சூரிய கட்சியும் லோட்டஸ் கட்சியும், மறுபக்கம் இலை கட்சி வந்து ஆதரவு என்னங்க இது ஓப்பனாக இப்படி பேசிக்கிறாங்களேங்க அப்படின்ட்டு இருக்க, எல்லாம் ஓப்பனாக நடந்துருச்சே அப்படின்ட்டு சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆயிடுச்சு. என்னங்க கடைசியில் உட்கட்சி பூசல் இப்படி ஓப்பனாக நடக்கணுமா அப்படின்ட்டு எல்லாரும் இருக்க, அந்த மதுரையை சேர்ந்த சத்தியமானவர், ராஜநடை போடக்கூடிய சத்தியமானவர் ட்வீட்டையே டெலீட் பண்ணிட்டாரு. உட்கட்சி பூசலுக்கு ஒரு எண்ட் இல்லையா பாஸ்?
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.